வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 121. இயற்கையின் வேகம். மேட்டினிலே கொட்டும் நீர் பள்ளம் ஓடும், மேனோக்கி எறிந்த பொருள் பூமி கவ்வும், நாட்டி வைத்த கொம்பினிலோ மரத்திலோ போய் நட்புடனே கொடிவகைகள் சுற்றி கொள்ளும். சேட்டையாம் வாலிபத்தில் ஆண் பெண் உள்ளம் சேர்ந்து ஒன்ற உடல் அணைய ஆர்வம் கொள்ளும். கூட்டுறவால் எப்பொருளும் தன்மை மாறும். குணங்களெல்லாம் இயற்கையிலே அமைந்ததாகும். லா ஆஃப் கிராவிட்டி நமக்கு தெரியும், புவியீர்ப்பு விசை. ஒரு பொருளை நாம் மேலே தூக்கி எறிந்தால் அது பூமியை நோக்கி வந்து விழும். அதே போல் மேட்டில் தண்ணியை கொட்டினோம்னா அது பள்ளம் நோக்கி ஓடும். மென்மையான ஒரு கொடி வளர்கிறது என்றால் அது பற்றி படர்வதற்கு ஒரு கொம்போ அல்லது கம்பமோ தேவை. அதுபோலத்தான் இளமையில் அந்த பருவ வேகத்தில் ஆண் பெண் ஒருவரை நோக்கி ஒருவர் ஈர்க்கப்படுவது இயல்பு. அவர்களது உள்ளம், அருட்தந்தை வார்த்தை எவ்வளோ அழகாக பயன்படுத்துகிறார் பாருங்க. முதல்ல உள்ளம் சேர்ந்து ஒன்று, அப்புறம் தான் உடல் அணைய ஆர்வம் கொள்ளும். மனசு தானே கற்பனை பண்ணுது, இது அவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்கும், இவ்வளோ இன்பத்தை கொடுக்கும். ஏன் அந்த கற்பனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் எப்படி உற்பத்தியானது? அம்மா அப்பா இருவரது ஜீவவித்து குழம்பு தானே நாம் பிறப்பதற்கு காரணம். அப்போ நம்ம உடம்புல அந்த ஜீவவித்து குழம்பு அதிகரிக்கும் பொழுது இயல்பாக இந்த உடல் உறவில் அந்த நாட்டம் செல்லும். இந்த தன்மையை அறிந்து கொண்ட பெரியவர்கள், அறிஞர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இதை ஒரு நெறிக்கு உட்படுத்தி ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனால் நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்னதான் நீரை நம்ம அணை கட்டி தேக்கி வைத்தாலும் அது எப்பொழுதும் அந்த அணையை தகர்த்து எறிந்துவிட்டு வருவதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அதே போல தான் நம்ம எத்தனை தான் சமூகத்தில் ஒழுக்க கட்டுப்பாடுகள் விதித்தாலும் இந்த பருவ வயதில் ஆண் பெண் உள்ளம் அதை மீறுவதற்கு துடிக்கும்.
ஆனால் சரியான அறிவை கொடுப்பதன் மூலம் அவர்களையும் ஒழுக்க பழக்கங்களில் மேம்பட்டவர்களாக நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா ஒரு பொருளோடு ஒன்று சேர்ந்தால் ஒன்று விளையும் என்பது இயற்கை. அப்பொழுது சேருகிறவர்கள் தன்மை மாறுவதற்கும் இயற்கையிலேயே சூழல் பொருத்தமாக இருக்கிறது. எனவே நாம் இதை ஒரு ஒழுங்குபடுத்தி இயற்கையின் வேகத்தை அறிந்து மனிதர்கள் உணர்ச்சிக்கு ஒரு அணை போட வேண்டும். அது அறிஞர்களது பொறுப்பு. நன்றி. வாழ்க வளமுடன்.